வணக்கம் குழந்தைகளா, இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவம் நான்காம் பாடம் திருக்குறள் கதைகள் என்ற பாடத்தை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். பாடத்திற்குள்ளே செல்றதுக்கு முன்னாடியே இந்த பாடத்தில் வரக்கூடிய திருக்குறளெல்லாம் பார்க்கலாம். முதல் திருக்குறள், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ரெண்டாவது, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். மூணாவது, என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். நான்காவது, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றவை அவை. அடுத்தது ஐந்தாவது, பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. இப்போ நாம் இந்த பாடத்தில் வரக்கூடிய ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவர் இயற்றிய நூல் எக்காலத்திற்கும் ஏற்ற அற உரை கருத்துக்களை கொண்டுள்ளது. இந்நூலின் அறம், பொருள், இன்பம் என மூன்று பிரிவுகள் உள்ளன. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் அதிகாரத்திற்கு பத்து குறள் என ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களும் உள்ளன. ஒவ்வொரு குறட்பாவும் ஈரடியால் ஆகிய வெண்பாவாகும். இப்போ இந்த ஆசிரியர் குறிப்பை படித்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி இன்றைக்கி படிக்க போகிறோம்னு. திருக்குறள். திருக்குறளை வந்து நம்ம கதை வடிவில் அதோடைய பொருளை நாம் படிக்க போகிறோம். திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். இவர் இயற்றிய நூல் எக்காலத்திற்கும் ஏற்ற அறவுரை கருத்துக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் வந்து உலக பொதுமறைன்னு சொல்லுவாங்க. இந்த திருக்குறள் வந்து எந்த காலத்திலையும் வாழக்கூடிய மனிதர்களுக்கு பொருத்தமான நல்ல கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்கும். எந்த காலத்தில் வாழ்கிற மனுஷங்களாக இருந்தாலும் இந்த திருக்குறள் படித்தோம்னா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனுஷங்க வந்து எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்நூலில் வந்துட்டு அறம், பொருள், இன்பம் இந்த மூணை பற்றின கருத்துக்களை தான் இவர் நமக்கு நல்ல கருத்துக்களை கூறுறாரு. இதெல்லாம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது. எத்தனை அதிகாரம் இருக்குது? நூற்றி முப்பத்தி மூணு.
ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பத்து பத்து குறட்பாக்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பத்து பத்து குறட்பாக்கள்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்திற்கு எத்தனை குறட்பாக்கள் இருக்கும்? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு குறட்பாவும் ரெண்டு அடி ஈரடியால் ஆகிய வெண்பாகும். ஈரடினா ரெண்டு அடியில் தான். திருக்குறள்னாலே ரெண்டு அடி தான். ரெண்டு அடியில் திருக்குறள் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் திருக்குறள் கதையை பார்ப்போமா? முதல்ல நாம் பார்க்கக்கூடியது சரியான தீர்ப்பு. முன்பொரு காலத்தில் மரியாதை ராமன் என்பவர் வாழ்ந்து வந்த ஊரில் வளவன் என்பவன் மளிகை கடை வைத்து வணி வாணிகம் செய்து வந்தான். இதில் மரியாதை ராமன் என்பவர் வாழ்ந்த ஊரில் வந்துட்டு வளவன் அப்படின்றவர் மளிகை கடை வச்சு வியாபாரம் செஞ்சு வாழ்ந்துட்டுருக்காரு. வளவன் பணம் ஈட்டுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டவன். யாருக்கும் கொடுத்து உதவ மாட்டான். அரசுக்கும் முறையாக வரி செலுத்துவது இல்லை. கடையில் வச்சுருந்தோம்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு மாத மாதமோ வருட வருடமோ ஒரு வரி கட்ட வேண்டியதாக இருக்கும். அப்படியும் அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுறதில்ல. சரி, கடை வச்சுருக்காரு, மற்ற இல்லாதவங்களுக்கு ஏதோ தன்னால் முடிஞ்சதை கொடுத்து உதவி செய்கிற மனசும் அவருக்கு கிடையாது. அவருடைய நோக்கம் எது? பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருந்தது. இந்நிலையில் மரியாதை ராமன் அவ்வூரின் புதிய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அந்த சூழ்நிலையில தான் மரியாதை ராமன் என்னவா வராரு? புதுசாக நீதிபதியாக அந்த ஊருக்கு வராரு. மரியாதை ராமன் வளவனின் இளம் வயது நண்பன். புதுசாக அவர் அந்த பதவிக்கு வராரு. ஆனால் மரியாதை ராமன் யார்? வளவனுடைய இளம் வயது நண்பன்னா சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸுங்க. அதனால் நீதிபதி தனது நண்பன் என வளவன் ஊர் முழுவதும் கூறி வந்தான். நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு நல்ல போஸ்ட்டில் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? அவர்கிட்ட நிறைய உதவி செஞ்சு அவங்க உதவி எதிர்பார்ப்போம், நமக்கு நிறைய செய்வாங்கன்றதை நம்ம நிறையவே எதிர்பார்ப்போம். அதனால் இவர் என்ன பண்ணார்? நம்ம செய்கிற தப்பெல்லாம் இனிமேல் கண்டுக்க மாட்டான், என் ஃப்ரெண்டு தான் என் ஃப்ரெண்டு தான் சொல்லி ஊர் பூரா சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கார். முறையாக வரி செலுத்தாதவர்களின் பட்டியல் நீதிபதியிடம் ஒரு நாள் வழங்கப்பட்டது. அப்போது மரியாதை ராமன் கிட்ட ஒரு நாள் வந்துட்டு அவர் நீதிபதி இல்லையா, அதனால் அந்த ஊரில் யாரெல்லாம் வரி செலுத்தாமல் இருக்காங்களோ அவங்களுடைய பேர் லிஸ்டெல்லாம் அவர்கிட்ட போகுது. நீதிபதியின் ஆட்கள் வளவனை அழைத்து சென்றன. இப்போது மரியாதை ராமன் நீதிபதி இல்லையா, அவருடைய ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா வளவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. நீதிபதி தனது நண்பனாயிற்றே, தனக்கு தண்டனை தரமாட்டார் என எண்ணியவாறே மகிழ்ச்சியாக சென்றான் வளவன். வளவனின் நண்பன் என்பதால் மரியாதை ராமனும் எப்படி தீர்ப்பு வழங்குவாரோ என அவரது பண்பையும் நேர்மையும் மக்கள் சந்தேகப்பட்டனர். அப்போது அவர் வந்து கூட்டிகிட்டு போகையில் வளவனுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக போகிறார். ஏன்? மரியாதை ராமன் என்னோடய ஃப்ரெண்டு, எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டான், என்னை வந்து இப்படியே விட்டுடுவான் அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷமாக போகிறாரு. மக்களுக்கும் தெரியும் இல்லையா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு. அதனால் மக்கள் வந்து மரியாதை ராமனை சந்தேகப்படுறாங்க. இவரோட ஃப்ரெண்டு தானே, இவர் என்ன தீர்ப்பு கொடுப்பாரு, இவருடைய குணநலன்கள் நம்ம இதிலே கண்டுபிடிச்சிக்கலான்னு சந்தேகத்தோடு பார்க்குறாங்க. ஆனால் மரியாதை ராமன் நண்பனாக இருந்தாலும் தவறு செய்தவன் என்பதால் முறைப்படி அவனுடைய பொருட்களை அரசாங்க கருவூலத்தில் சேர்த்திடச் செய்தார். மேலும் வளவனுக்கு ஆறு மாத கடுங்காவல் தண்டனை வழங்க வழங்கி உத்தரவிட்டார். ஆனால் மரியா மரியாதை ராமன் என்ன பண்ணார்? மற்றவங்க எல்லாத்துக்கும் தப்பு செஞ்சு என்ன தண்டனை கொடுப்பாரோ அதே தண்டனை தான் தன்னுடைய நண்பனுக்கும் கொடுத்தாரு. வரி செலுத்தாததுக்கு அவருடைய பொருட்கள் எல்லாம் எடுத்து அரசாங்கத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க. அது போக அவரையும் ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனையில் வச்சுட்டாங்க. இதே மற்றவங்க எல்லாத்துக்கும் கொடுத்த தண்டனை தான், அதே மாதிரி தான் இவருக்கும் கொடுக்குறாரு. எந்தவித சார்பும் இன்றி நடுநிலையோடு தீர்ப்பு வழங்கிய மரியாதை ராமனை அனைவரும் பாராட்டினர். அவர் நினச்சிருந்தா தன்னோட ஃப்ரெண்டு தானே, அதனால அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம்னு அவர் நினச்சிருக்கலாம், விட்டுருக்கலாம். ஆனால் எல்லாரும் ஒரு ஒரே மாதிரி தான் தண்டனை, தப்பு செஞ்ச எல்லாத்துக்கும் தண்டனை ஒரே மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நடுநிலையோடு நின்று தீர்ப்பை வழங்குறதுனால மக்கள் எல்லாரும் மரியாதை ராமனை ரொம்ப பாராட்டுனாங்க. இந்த குறள்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? இந்த எதை இந்த பொருள் இருக்கக்கூடிய குறள் எது? தக்கார் தகவில்லர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். இதனுடைய விளக்கம், ஒருவர் நடுநிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். ஒருத்தங்க எப்படி வாழ்ந்தாங்க, நல்லவங்களா வாழ்ந்தாங்களா கெட்டவங்களா வாழ்ந்தாங்களா என்பது மற்றவங்க அவரை பற்றி பேசுகிறதுலையே நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்த குறளுடைய பொருள். அடுத்தது காலத்தே பயிர் செய். முன்னொரு காலத்தில் மலைச்சாமி என்ற ஏழை விவசாயி இலந்தைக்குட்டை கிரா என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கென்று சொந்த நிலம் ஏதும் கிடையாது. ஆனால் விவசாயம்தான் சோறு போடும் என்பதை ஆணித்தரமாக நம்பி நம்பினான். அதே ஊரில் வசித்து வரும் மாதையன் என்ற செல்வந்தனின் நிலத்தை குத்தகைக்கு கேட்டான். அச்செல்வந்தனும் சில நிபந்தனைகளுடன் தன் நிலத்தில் விவசாயம் செய்ய அனுமதிப்பதாக கூறினான். அதனை ஒப்புக்கொண்ட விவசாயி செல்வந்தனின் நிலத்தில் விவசாயம் செய்ய தொடங்கினான். அச்செல்வந்தன் விவசாயியின் உழைப்பை சுரண்டுவதிலேயே குறிக்கோளாய் இருந்தான். இருந்த போதிலும் மலைச்சாமி நேர்மையானவனாகவும் புத்திசாலியாகவும் இருந்ததால் செல்வந்தனிடம் ஏமாறவில்லை.
ஒரு ஒரு முன்னொரு காலத்தில் மலைச்சாமின்னு ஒரு ஏழை விவசாயி. அவருக்கு வந்து சொந்தமாக நிலம் எதுவும் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதே ஊரில் வ வாழ்ந்துட்டுருக்கிற மாதையன் அப்படின்றவர்கிட்ட போய், அவர் பெரிய செல்வந்தர், அவர்கிட்ட நிறைய நிலங்கள் இருக்குது. அவர்கிட்ட போய் கொஞ்சம் நிலத்தை குத்தகைக்கு கேட்கிறாரு. குத்தகைக்கு எடுத்து, குத்தகைக்குன்னா ஒரு ஒரு வருடம், ரெண்டு வாரம், ரெண்டு வருடம் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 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 தொகை வச்சுருப்பாங்க. நிலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு தொகை வச்சுருப்பாங்க. அந்த தொகையை கொடுத்துட்டு அந்த நிலத்தை வந்து நாம் விவசாயம் செய்யலாம். அப்புறம் வந்து விவசாயத்தை மு பெரும்பாலும் குத்தகைக்கு விடுவாங்க நிலத்தை, தோட்டம் இதெல்லாம். அப்படி குத்தகைக்கு விவசாயத்துக்காக வாங்குறாரு. நாம் விவசாயம் செய்து பணமெல்லாம் நாம் வச்சுக்கலாம். அந்த நம்ம ஒரு கெடு போட்டிருப்போம் இல்லையா, ஒரு வருஷம் இந்த நிலத்தை நான் குத்தகைக்கு எடுத்துக்கிறேன்னு. அப்போ அந்த ஒரு வருடம் முடிஞ்சோடனே அந்த நிலத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு நாம் அங்கேருந்து வெளியே வந்துடணும். இதுதான் குத்தகைக்கு கொடுக்கறது. அப்படி அவர் வந்து மாதையன் கிட்ட ஒரு நிலத்தை குத்தகைக்கு கேட்கிறாரு. மாதையனும் சில கண்டிஷன்ஸோட சரின்னு கொடுக்குறாரு. ஆனால் இந்த மாதையன் அந்த ஏழை விவசாயியோட பணத்தையும் செல்வ பணத்தையும் செல்வத்தையும் வந்துட்டு பிடுங்கிறதுலே குறியாக இருப்பார். இவங்கிட்ட எப்படி போனால் நம்ம இந்த காசை வாங்கலாம் அப்படியே தான் அவர் யோசிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த விவசாயி வந்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நேர்மையாகவும் இருந்ததுனால அவர்கிட்ட ஏமாறாமல் தப்பிச்சுட்டே வராரு. ஒரு முறை செல்வந்தன் விவசாயியிடம் குத்தகைக்கு ஈடாக மண்ணுக்கு மேலே விளைபவை எனக்கு, மண்ணுக்கு கீழே விளைபவை உனக்கு என்று கட்டளையிட்டான். புத்தி கூர்மையுடன் விவசாயி நிலக்கடலை பயிரிட்டதால் விவசாயிக்கே லாபம் கிட்டியது. நிலக்கடலையில் எங்கே விளையும்? நிலத்துக்கு அடியில் விளையும். அதே செல்வந்தன் என்ன பண்ணுறான்னா, ஒரு நாள் அந்த ஏழை விவசாயிக்கிட்ட போய் சொல்கிறான்னு, நான் உனக்கு இந்த பூமியை உனக்கு குத்தகைக்கு கொடுத்தேன்ல, அதுக்கு மாற நீ என்ன பண்ணுனா பூமிக்கு மேலே விளையிறதெல்லாம் எனக்கு கொடுத்துரு. பூமிக்கு மேலே என்ன இருக்கோ செடியோடைய பாகங்கள் எல்லாம் மேலே இருக்கும், பூமிக்கு கீழே அதோடைய வேர் பகுதி தான் இருக்கும். அதனால் இந்த செல்வந்தன் யோசிச்சு என்ன சொல்கிறான், பூமிக்கு மேலே விளையிறதெல்லாம் எனக்கு கொடுத்துரு, பூமிக்கு கீழே விளையிறதெல்லாம் உனக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அப்போது அவர் வந்து விளைச்சல் செஞ்சு அறுவடையும் செய்கிறாரு. அப்படி செய்யல இவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த விவசாயி யோசிச்சு நிலக்கடலையை வந்து விளைச்சல் பண்ணுறாரு. மேலே என்ன இருக்கும், வெறும் தண்டு இலைகள் தான் இருக்கும். நிலக்கடலையில் எங்கே இருக்கும், மண்ணுக்கு கீழே இருக்கும். அப்போ அந்த விவசாயிக்கு தான் லாபம் கிடைச்சிது. ஏமாற்றம் அடைந்த செல்வந்தன் அடுத்த முறை விவசாயியை ஏமாற்ற எண்ணி நிபந்தனையை மாற்றினான். அடுத்த முறை விளைச்சல் செய்யக்கூடிய காலமும் வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறான், இந்த டைமை அப்படியே மாற்றிடுறான் அந்த செல்வந்தன். மண்ணுக்கு மேலே விளையிறதெல்லாம் உனக்கு, மண்ணுக்கு கீழே விளையிறதெல்லாம் எனக்குன்னு சொல்லி அவன் மாற்றிடுறான். இம்முறை மண்ணுக்கு கீழே விளைபவை எனக்கு, மண்ணுக்கு மேலே விளைபவை உனக்குன்னு சொல்லி அந்த செல்வந்தன் மாற்றிடுறான். ஆறு ஐந்து விவசாயி இம்முறை நெல் பயிரிட்டான். இம்முறையும் விவசாயிக்கே லாபம். நெல்மணிகள்லாம் எங்கே விளையும்? நெல்மணிகள்லாம் மேலே விளையும். அதுக்கு மண்ணுக்கு கீழே ஒன்றுமே இருக்காது, அதோடைய வேர்கள் தான் இருக்கும். அதனால் இந்த விவசாயி அப்போ யோசித்து செயல்பட்டார். அதனால் அந்த முறையும் விவசாயிக்கு தான் லாபம் கிடச்சிருச்சு. அதனால் எவ்விடத்து எதை எப்படி எக்காலத்தில் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்தால் உலகையே வென்று விடலாம். நம்ம எந்த காலத்தில் எந்த செயலை செய்யணும் அதை யோசித்து பொறுமையாக செஞ்சோம்னா நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். குறள்: ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். விளக்கம்: செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் என கருதினாலும் அது கைகூடும். எந்த செயலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? எந்த காலத்தில் அதை செய்யணும், அதை எப்படி செய்யணும்னு நாம் யோசித்து செஞ்சோம்னா இந்த உலகமே நமக்கு கிடைக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நமக்கு அது கிடைக்கும்னு இந்த குறள் நமக்கு உணர்த்துது. அடுத்தது அன்பென்னும் அருங்குணம். அழகிய ஒரு காட்டில் பெரிய மரம் ஒன்று இருந்தது. அம்மரத்தில் பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. அங்கு இருந்த கரடி மட்டும் சேட்டைகள் பல செய்து வாழ்ந்தது. அங்கே ஒரு அழகிய காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்ததாம்மா. அந்த மரத்தில் பறவை விலங்கு எல்லாரும் அதில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே ஒரு கரடி மட்டும் பயங்கரமாக குறும்பு செஞ்சுட்டு இருந்ததாம்மா. பறவைகளின் கூட்டை எட்டி பார்க்கும், குஞ்சுகள் என்றும் பாராமல் இதே உங்களை இதோ உங்களை தூக்கி எறிகிறேன் பாருங்கள் என்று கூட்டை பீத்து எறியும். குரங்குகள் வந்தால் தங்கவே இடம் தராமல் துரத்தி விட்டுவிடும். சில சமயங்களில் குட்டி குரங்குகளின் தலையில் குட்டு வைக்கும். அவை தலை வீங்கி அழுவதை பார்த்து சிரிக்கும். இந்த கரடி என்ன பண்ணும்? மரம்னு இருந்தால் அங்கே பறவைகளை கூடு வைக்கும் இல்லையா, அந்த கூடு எட்டி பார்க்குமாமா. குஞ்சுகள் இருந்தால் உங்களை தூக்கி வீசுறேன்னு சொல்லி குட்டி குஞ்சுகள்னு கூட பார்க்காம தூக்கி வீசிடுமாமா. குரங்குகள்னால் மரத்தில் வாழும் இல்லையா, குரங்குகள்லாம் வந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு விடவே விடாதாம்மா. குட்டி குரங்கெல்லாம் வந்துச்சுன்னா மண்டையில் கொட்டி வச்சிருமாம்மா. அப்போ குட்டி குரங்கு இல்லையா, மண்டை வீங்கிரும் இல்லையா, மண்டை வீங்கி அழுதுச்சுன்னா இந்த கரடி அதை பார்த்து சந்தோஷப்படுமாம்மா.
இப்படியெல்லாம் எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்ததாமா அந்த கரடி. இவ்வாறு யாரிடமும் அன்பு காட்டாமல் வெறுப்புடனே நடந்து கொள்ளும். அதனால் பறவைகளும் குரங்குகளும் வேறு மரத்திற்கே சென்று விட்டன. ஒரு முறை வேடன் ஒருவன் விரித்து வைத்திருந்த வலையில் எதிர்பாராமல் கரடி சிக்கி கொண்டது. அது காடே அதிரும் வகையில் சத்தமிட்டு அலறியது. வேடன் விரித்த வலையிலிருந்து தன்னை காப்பாற்றும்படி கதறியது. ஆனால் ஒருவரையும் காணோம். தான் யாரிடமும் அன்பு காட்டாமல் இருந்ததுதான் இந்நிலைக்கு காரணம் என்பதை உணர்ந்து ஓவென அழுதது. இவ்வேளையில் கரடியின் சத்தம் கேட்டு வந்த பறவைகள் வேடனை கொத்தி கொத்தி துரத்தினர். குரங்குகளும் வலையை பீத்து காப்பாற்றினர். அன்று முதல் கரடி எல்லோரிடமும் அன்பு செலுத்த தொடங்கியது. இப்படியே பண்ணிட்டு இருந்தது என்னாச்சு, குரங்கு பறவை எல்லாம் அந்த மரத்துலேருந்து வேற ஒரு இடத்துல இருக்கிற மரத்துக்கு போயிட்டாங்க. குரங்கு மட்டும் தனியாக இருந்ததுக்கு. ஒரு நாள் என்ன பண்ணா, வேடன் சரியான நேரம் பார்த்து வலையை போட்டு கரடியை பிடிச்சிடறான். இந்த கரடி அப்படி கத்தி கத்தி அந்த காடு முழுவதும் கேட்குற மாதிரி அப்படி கத்துச்சாமா. அப்போ அங்கே இருந்த பறவைகள் விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுச்சு, இதுதான் யாருமே வந்து அன்பு செஞ்சதில்லை, எல்லாத்துக்கும் துன்பம் மட்டுமே விளைவிச்சதுனால யாருமே கண்டுக்கல. அப்புறம் அது அது செஞ்ச தவறை உணர்ந்து அது அழுகவும் எல்லா விலங்குகளும் பறவைகளும் வந்து அதையே காப்பாற்றுறாங்க. அப்போ அதிலிருந்து இந்த குர இந்த கரடி எல்லாத்து மேலேயும் மிகுதியாக அன்பு செலுத்த ஆரம்பிச்சிடுச்சு. குறள்: என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். விளக்கம்: எலும்பு இல்லாத உயிரை வெயில் காய்ந்து வரும். அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தும். எலும்பில்லாத உயிரை எப்படி வெயில் வருத்துமோ அது போல தான் அன்பு இல்லாதவர்கள், பிற உயிர்களிடத்துல அன்பு செலுத்தாதவர்களையும் அன்பு செலுத்தாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் அறம் வருத்தும்னு இந்த குறள் உணர்த்துது. அடுத்தது, கல்வியே நமது செல்வம். ஒரு ஊரில் முத்தன் என்பவர் வாழ்ந்து வந்தார். சொந்த தொழிலில் ஈடுபட்டு கடினமாக உழைத்து செல்வந்தராக உயர்ந்தார். அவருக்கு இனியன், மதியழகன் என்ற இரண்டு பிள்ளைகள். பிள்ளைகள் இருவரும் கல்விக்கு முதன்மை அளிக்காமல் தொழிலில் ஈடுபடுத்த எண்ணினார். ஆனால் தந்தையின் ஆலோசனையையும் மீறி இருவரும் கல்லூரி வரை படித்து முடித்தனர். முத்தனுக்கு கல்வியின் மேல் பெரிய ஈடுபாடோ விருப்பமோ கிடையாது. ஆகவே சரியாக கல்வி கற்காத முத்தனை அவரது வியாபார கூட்டாளிகள் ஏமாற்றிவிட்டனர். இதனால் வீடு, வயல், ஆடு, மாடுகள் என செல்வத்தை இழந்து ஒரு வேளை உணவுக்கே துன்பப்படும் நிலைக்கு அவரும் அவரது குடும்பத்தினரும் ஆளாகினர். ஒரு ஊரில் முத்தன்றவர் வாழ்ந்து வராரு. அவர் வந்து சொந்தமாக தொழில் செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு செல்வந்தர் நிலைக்கு வராரு. அவருக்கு வந்து ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களையும் படிக்க வைக்கிறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா படிப்ப படித்ததுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். ஆனால் ரெண்டு பேருமே அவரை மீறி படிக்கிறாங்க. காலேஜ் வரைக்கும் படித்து முடிச்சிடுறாங்க. ஒரு நாள் இந்த முத்தனை அவங்களுடைய அவங்கள அவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செஞ்சாங்க இல்லையா, கூட்டாளிகள் பார்ட்னர்ஷிப் போடுவாங்க இல்லையா, பார்ட்னர்ஸ் எல்லாம் அவரை ஏமாற்றி வீடு, அவங்களுடைய சொத்து பத்து, ஆடு மாடு, தோட்டம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களெல்லாம் நடுத்தெருவில் நிறுத்திடுறாங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற நிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. முத்தனின் பிள்ளைகள் இருவரும் இனியும் தாமதிக்க கூடாது என எண்ணி பல நிறுவனங்களுக்கு வேலை வேண்டி விண்ணப்பித்தனர். உரிய கல்வி தகுதி பெற்றிருந்ததால் இருவரும் இருவருக்கும் நல்ல வேலை கிடைத்தது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பசங்க, முத்தனின் பிள்ளைகள் இருவரும் என்ன பண்ணுறாங்க, சரி இனியும் நாம் லேட் பண்ணக்கூடாது, ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுற நிலைக்கு நம்ம வந்தாச்சு, சாப்பாட்டுக்கே இல்லைன்ற நிலைக்கு நம்ம வந்தாச்சு, அதனால் இனி நம்ம வெயிட் பண்ணாமல் ஏதாவது கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போகலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கம்பெனிக்கும் அவங்க வந்து அவங்களுடைய ரெஸ்யூம் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அவங்க நல்லா படிச்சிருந்ததுனால, நல்ல கல்வி தகுதி இருந்ததுனால அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிது ரெண்டு பேர்த்துக்குமே. சில நாள்களிலேயே குடும்பத்தின் வறுமை நீங்கியது. கொஞ்ச நாளே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கஷ்டம் நீங்கிடுச்சு. சாப்பாட்டுக்கு இருந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு நீங்கிடுச்சு. ஏன் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்காட்டி சம்பளம் வரங்காட்டி ரெண்டு பேர்த்துக்கும் கஷ்டம் நீங்கிருச்சு. முத்தன் கல்வியின் சிறப்பினை உணர்ந்து தமது கருத்தினை மாற்றிக்கொண்டார். அதனால் முத்தன் என்ன பண்ணுறாரு, நம்ம நினச்சது ரொம்ப தப்பு, நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சதுனால இன்னைக்கு நமக்கு நாம் ஒரு தோல்வியை அடைஞ்சாலும் அதை நம்மளால் மீண்டு வர முடிஞ்சுது. இந்த கல்வி இல்லைன்னா நமக்கு இன்றைக்கும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்றுப்பமேன்னு அவருடைய எண்ணத்தை அவர் மாற்றிக்கிறாரு. குறள்: கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றவை எவை. விளக்கம்: ஒருவருடைய நிலத்தை செல்வம் என்பது அவர் ஒருவருடைய நிலைத்த செல்வம் என்பது அவர் கற்ற கல்வியேயாகும். அதனை தவிர வேறு எந்த செல்வமும் நீட்டித்து இருக்காது. இப்போ அந்த முத்தன் வந்துட்டு நல்ல செல்வந்தராக வாழ்ந்தார். அவங்களுடைய கூட்டாளிகளை ஏமாத்தினப்போ அவங்களுடைய செல்வம், அவங்களுடைய தோட்டம், வீடு இதைத்தான் அவங்களால வாங்க முடிச்சது. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்து பசங்க கிட்ட இருந்த கல்வி அவங்களால திருப்பி பெற முடிஞ்சுதா? முடியாது. அவங்கக்கிட்ட கல்வின்றது அப்படியே தான் இருந்தது. அது யாராலையும் அந்த செல்வ கல்வின்ற செல்வத்தை வாங்க முடியாது. அதனால தான் சொல்கிறாங்க, செல்வத்தை விட நமக்கு கல்வி தான் என்றைக்கும் நம்ம கூட நிலைத்திருக்கும் என்பது இந்த குறள் நமக்கு உணர்த்துது. அடுத்தது உண்மையான அணிகலன்கள். முதியவர் ஒருவர் ஆலமரத்தடியில் அமர்ந்து இளைப்பாறிக் கொண்டிருந்தார். பக்கத்து ஊருக்கு செல்வதற்காக அவ்வழியே செல்வந்தர் ஒருவர் வந்தார். அவர் அந்த முதியவரை பார்த்து, என்னையா இவ்வழியே போனால் பருத்தியூர் போய் சேரலாமா என்று ஆணவத்துடன் ஓங்கிய குரலில் கேட்டார். அதுக்கு அந்த முதியவர், எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார். ஒரு நாள் ஒரு மரத்துக்கடியை, ஒரு ஆலமரத்துக்கடியை ஒருத்தர் உட்காந்து இளைப்பாறிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் வயசானவர். அந்த வழியில் பக்கத்து ஊருக்கு போகிறதுக்காக ஒரு செல்வந்தர் வராரு. அவர் வந்து அந்த முதியவரை பார்த்து கேட்குறாரு, என்னய்யா இந்த ஊர் பருத்தியூர் போகுமா இந்த வழின்னு ரொம்ப ஆணவத்தோட கேட்குறாரு. அதுக்கு அது பெரியவர் எனக்கு தெரியாதுன்னு ஒரே வார்த்தையில் பதில் சொல்லி முடிச்சிடுறாரு. முணுமுணுத்து கொண்டே அந்த செல்வர் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். சற்று நேரத்தில் மற்றொரு ஏராளமான ஆபரணங்கள் அணிந்து கொண்டு அங்கே வந்தார். அப்போது அவர் சரின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவர் வந்து வாயில் ரொம்ப சத்தமாக திட்டாமல் மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே போகிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னி ஒருத்தர் அந்த வழியில் வராரு. நிறைய ஆபரணங்கள் போட்டு நல்ல செல்வந்தராக வராரு. அவர், என்ன முதியவரே, இந்த வழியை யாரேனும் சற்று நேரத்திற்கு முன்பு போனார்களா என்று கேட்டார். அதற்கு முதியவர், எனக்கு தெரியாது என்று அமர்ந்தபடியே பதில் கூறினார். எனக்கு ஊரில் எவ்வளவு செல்வாக்கு உள்ளது தெரியுமா? நான் கேட்கும் பொழுது எழுந்து பதில் கூற மாட்டாயா என்று முதியவரை கடிந்து கொண்டு சென்றார் அவர். இன்னொருத்தர் வந்து அந்த செல்வந்தர் வரார் இல்லையா, அவர் கேட்குறாரு, இந்த வழியில் வேற யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த முதியவர் எனக்கு தெரியாது அப்படின்னு திரும்ப பதில் சொல்கிறாரு. அப்போ அவர் கோவம் வந்து சொல்கிறாரு, நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு ஊருக்குள்ளே எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு இவர் சொல்கிறாரு. நான் இப்போ கேட்குறேன் எந்திரிச்சு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவரை பார்த்து கேட்குறாரு. அப்புறம் கேட்டுட்டு இவர் பதில் சொல்ல அவரும் போயிட்டார். மூன்றாவதாக இளைஞர் ஒருவன் அவ்வழியே வந்து முதியவரிடம், ஐயா வணக்கம், நான் வழி தவறி இங்கே வந்து விட்டேன், எனக்கு பருத்தியூர் செல்வதற்கு அருள் கூர்ந்து வழி கூறுங்கள் என்றான். முதியவரும் உரிய வழியை கூறினார். ஐயா, தங்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டுமா என்று கேட்டான் அந்த இளைஞன்.
இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் ஒரு இளைஞன், ஒரு சின்ன வயசு பையன் அந்த வழியில் வராரு. வந்துட்டு ரொம்ப மரியாதையோடையும் பணிவோடையும் அந்த அந்த பெரியவர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி வழி தவறி நான் வந்துட்டேன், நான் பருத்தியூருக்கு போகணும், எனக்கு வழி சொல்லுங்க கொஞ்சம் அப்படின்னு ரொம்ப பணிவோடு கேட்குறாரு. முதியவரும் வழி கூறுறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க, நான் செய்கிறேன்னு கேட்குறாரு. அந்த அதற்கு அந்த முதியவர் வேண்டாம் என மறுத்து கூறினார். பின்னர் இதுவரை அங்கு நடந்ததை கூறி, தம்பி, நான் எவ்வளவு நாள்தான் செல்வ செழிப்புடன் இருந்தாலும் பணிவுடன் படி பணிவுடைமையே நமக்கு சிறந்த பண்பு என்று கூறி அந்த இளைஞனை வாழ்த்தி அனுப்பினார். அங்கே அவன் அந்த பெரியவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு எந்த உதவி நீ செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசினாங்க இல்லையா, அதே அந்த இளைஞன்கிட்ட சொல்கிறாரு. தம்பி, நாம் எவ்வளவு தான் செல்வ செழிப்போடு இருந்தாலும் பணிவோடு இருக்கணும், அதுதான் சிறந்த பண்பு அப்படின்னு அந்த இளைஞனை வாழ்த்தி அனுப்பி வச்சிட்டாரு. இந்த குறள் பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. விளக்கம்: பணிவு உடையவராகவும் இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒருவருக்கு சிறந்த அணிகலன், மற்றவையெல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா அப்படின்னு இந்த குறள் நமக்கு பொருள் உணர்த்துது. இதில் வரக்கூடிய பயிற்சிகள் பார்க்கலாமா? முறை மாறி உள்ள சீர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. நாம் இப்போ பார்த்த திருக்குறளை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அது முறை மாறி இருக்குது, அதை நம்ம முறைப்படுத்தி எழுதணும். இந்த பகுதி உங்களுக்கு புரிஞ்சுதா குழந்தைகளா? திருக்குறளை மீண்டும் படித்து எழுதி பாருங்கள். அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.